ஜெட் வேகத்தில் இன்று சரசரவென உயர்ந்த தங்கம் விலை ஒரு கிராமுக்கே இவ்வளவு அதிகரிப்பா? தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நகைப்பிரியர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் ஆண்டாக உள்ளது. அந்த வகையில் மீண்டும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயை தங்கம் விலை தொட்டுள்ளது. அதன்படி பார்க்கும் பொழுது அப்படி தங்கம் பெண்களுக்கு மிகவும் பிடித்த ஒன்றுதான். தங்கத்தில் முதலீடு செய்ய மற்ற நாட்டு மக்களை விட இந்திய மக்கள் அதிகமாக விரும்புவார்கள். கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் ஒரு சவரனுக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அளவிற்கு தங்கம் விலை உயர்ந்துள்ளது. தற்பொழுது ஒரு சவரன் அறுபதாயிரம் ரூபாயை தொடவுள்ளது. எனவே வரும் நாட்களில் தங்கத்தினுடைய விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த வகையில் ஒரு சவரன் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறுகின்றனர். அதே நேரத்தில் தங்கத்தின் விலை அதிகரித்தாலும் நகைக்கடைகளில் எப்போதும் கூட்டம் கூட்டமாகவே காணப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் தங்கத்தில் முதலீடு செய்தால் எப்போதும் இழப்பு ஏற்படாது என்பதுதான். மேலும் இந்திய மக்கள் திருமண நிகழ்வுகள், விசேஷ நாட்களில் தங்க ஆபரணங்களை அணிய அதிக அளவும் விரும்புவார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் தங்கத்தினுடைய விலையானது பதினெட்டாயிரம் முதல் இருபதாயிரம் வரை உயர்ந்ததாகவும் இந்த விலை உயர்வானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் தொடர்ந்து வருகிறது. அதன்படி கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அளவிற்கு தங்கம் விலை உயர்ந்துள்ளது. பொங்கல் திருநாளில் பொது மக்களுக்கு அப்படி மகிழ்ச்சி செய்தியாக சற்று குறைந்த தங்கத்தினுடைய விலை நேற்று மீண்டும் அதிகரித்தது. அதன்படி நேற்று சென்னையில் ஆபரண தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு ரூபாய் எண்பது உயர்ந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபதற்கும் கிராம் ஒன்றுக்கு அப்படி பத்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பதுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. இன்று நகைப்பிரியர்களுக்கு ஷாக் கொடுக்கும் வகையில் தங்கத்தினுடைய விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறுக்கும் அப்படி சவரனுக்கு நானூறு ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபதற்கும் விற்பனை ஆகிறது. இதை கேட்டு பல மக்களும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.